அனைவருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி 12th ஃபிசிக்ஸில் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான 5 mark question தான் பார்க்க போகிறோம். மின் இருமுனையால் ஒரு புள்ளியில் ஏற்படும் நிலை மின்னழுத்தத்திற்கான கோவையை வருவி. இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான 5 mark question. இதில் வந்து எல்லா ஸ்டெப்ஸும் நீங்கள் அப்படியே எழுதணும். ஆனால் ரொம்ப ஈஸியான கொஷின் புரிஞ்சு படிச்சிங்கன்னா. இப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, படத்தில் இருக்கிற மாதிரி 2a டிஸ்டன்ஸில் ரெண்டு இருமுனை உள்ள வேரின மின்துகள்கள், வேரின மின்துகள்கள் தான் மின் இருமுனையை உருவாக்கும். அப்போ வேரின மின்துகள்கள் எடுத்துக்கிறோம். இதோட நடுப்புள்ளி ஓலிருந்து பிங்கிற பாயிண்டில் ஒரு புள்ளியை வச்சுக்கிறோம். இதுக்கு இடையே உள்ள டிஸ்டன்ஸை வந்து ஆர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ ஓக்கும் பிக்கும் இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடையே உள்ள கோணம் வந்து தீட்டா அப்படிங்கிற கோணத்தை எடுத்துக்கிறோம். இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக எழுதிக்கிட்டிங்கனாலே போதுமானது. இந்த விளக்கத்துக்கு உங்களுக்கு அரை மதிப்பெண்கள் வழங்கப்படும்ப்பா. இப்போ இந்த சைடு உள்ளது வந்து ரொம்ப முக்கியமானது, மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சு எழுதுனாலே போதுமானது. இப்போ இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த கோணத்தை பாருங்கள், குறுங்கோணம், இது விரிகோணமாக இருக்கா? மொத்த கோண அளவு 180 டிகிரி சொல்லுவோம். இந்த ஆங்கிள் தீட்டான்னு எடுத்துக்கிட்டோன்னா இதை வந்து அப்போ என்ன சொல்லுவோம், 180லேருந்து இந்த தீட்டாவை வந்து மைனஸ் பண்ணால் இருக்கிற கோண அளவு தான் இந்த பகுதிக்கு உரியது. இப்போ இதில் ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட் எடுத்துக்கிறோம். ப்ளஸ் கியூ மின்துகளினால் புள்ளி பியில் உருவாகும், புள்ளி பிங்கிறது வந்து இந்த பாயிண்ட்டு. அப்போ இதில் வந்து உருவாகக்கூடிய மின் அழுத்தம் வியோட மதிப்பு எப்படி எழுதிக்கிறோம்? ஒரு புள்ளியில் மின் அழுத்தத்திற்கான சமன்பாடு 1/4 pi epsilon naught Q by R. ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய மின்னழுத்தத்திற்கான மதிப்பு ஆல்ரெடி வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. புள்ளி மின்துகளால் உருவாகும் மின்னழுத்தம். இது ஒரு 3 மார்க்கு கொஷின்ப்பா. இதோட ஃபைனல் ஆன்சர் வந்து இங்கே பார்த்துருக்கீங்க, V is equal to 1/4 pi epsilon naught Q by R. இதன் அடிப்படையில் தான் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். அப்போ ஒரு புள்ளியில் இந்த பாயிண்டில் ப்ளஸ் கியூனால் உருவாகக்கூடிய மின்னழுத்தத்தோட மதிப்பு 1/4 pi epsilon naught Q by R1, distance வந்து R1 போட்டாச்சு. ரெண்டாவது இப்போ மைனஸ் கியூனால் பியில் உருவாகக்கூடிய மின்னழுத்த மதிப்பு எப்படி போடுவோம்? 1/4 pi epsilon naught minus கியூங்கிறதுனால இங்கே மைனஸ், மைனஸ் வந்து இந்த இடத்துல இருக்கும்ப்பா. இதை நீங்கள் பார்க்கும்போது படிக்கும்போது கவனமாக பார்த்துக்கோங்க, கோடுன்னு நினச்சிடாதீங்க. மைனஸ் கியூ, மைனஸ் இங்கேயும் போடலாம், இல்லைன்னா இங்கே போட்டிருக்காங்க. Minus 1/4 pi epsilon naught Q by R2. இப்போ இது ரெண்டோட மொத்த மின்னழுத்தம். அப்போ என்ன செய்யணும்? இதையும் இதையும் கூட்டணும்னா நம்மளுக்கு மொத்த மின்னழுத்தம் கிடச்சிருமா? அப்போ மொத்த மின்னழுத்தம் என்னது? V is equal to Q, ரெண்டுலேயுமே வந்து இதுலேயும் Q இருக்குது, இதுலேயும் Q இருக்குது. ஸோ Qவை வந்து நம்ம பொதுவாக வெளியே எடுத்துடுறோம். உங்களுக்கு இதை நான் செஞ்சு காமிக்கிறேன், ரொம்ப ஈஸியானது தான். Q by 4 pi epsilon naught. அப்போ மீதி இருக்கிறது என்ன? 1 பை R1 ஒன்று இருக்கும், மைனஸ் 1 பை R2.
இதுதான் இதில் இருக்கக்கூடியது. ரைட். இப்போ இந்த ஸ்டெப்பை வந்து நம்ம இந்த படத்துலேருந்து, இந்த படத்தில் முக்கோணம் பிஓபிக்கு கொசைன் விதியை நம்ம பயன்படுத்துகிறோம். ரைட்டா? இப்போ கொசைன் விதி என்ன அப்படின்னா, கொசைன் விதியை யூஸ் பண்ணுறோம். கொசைன் விதி இந்த பகுதிக்கு வந்து எடுக்கிறோம். அப்போ காசோட formula cos theta is equal to முக்கோணம் வந்து இந்த பகுதி தானே, இந்த இருக்கு இல்லையா, இந்த முக்கோணம் மட்டும், இந்த இடத்துல வர்ற இந்த முக்கோணம். ரைட்டா? இந்த முக்கோணத்தில் தீட்டா இங்கே தானேப்பா இருக்குது. இது தீட்டா இருக்குது. இந்த இடத்துல டிஸ்டன்ஸ் ஏ இருக்குது, இந்த இடத்துல ஆர் இருக்குது, இந்த இடத்துல ஆர் ஒன் இருக்குது. கொசைன் விதியின் அடிப்படையில் இதை எழுதுகிறோம் அப்படின்னா cos theta is equal to ரெண்டு சைடு, அப்போ r square plus a square, இந்த தீட்டாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய side minus r one square divided by இரண்டு பக்கங்கள் டூ ஆர்ஏ. இதுதான் கொசைன் விதியோட ஃபார்முலாவில் அதன்படி நம்ம இந்த முக்கோணம் பிஓபிக்கு எழுதியிருக்கோம். அப்போ எப்படி கொண்டு வரலாம்? இந்த டூ ஆர்ஏ வாங்கிட்டு நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இதை எப்படி எழுதலாம்? Two RA cos theta is equal to r square plus a square minus r one square எழுதலாமா? பட் இங்கே நம்மளுக்கு வந்து என்ன வேணும்? ஆர் ஒன்று தான் நம்மளுக்கு வேணும். அப்போ ஆர் ஒன்னை மட்டும் வச்சுட்டு இதை இங்கிட்டு r one minus r one இங்கிட்டு கொண்டு வந்துடலாம், ப்ளஸ் ஆயிரும். Two RA cos theta is equal to இங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் ஆயிரும். அப்போ எப்படி எழுதலாம்? R one square is equal to r one minus r one இங்கிட்டு வந்த உடனே ப்ளஸ் ஆயிருது. இருக்கிறது r square plus a square. இந்த plus two RA cos theta equal to இங்கிட்டு போகும்போது மைனஸ் ஆயிருது. இப்போ two RA cos theta. Right. இதுதான் வந்து கொசைன் விதியின் அடிப்படையில் நம்ம எழுதியிருக்கோம். அப்போ கொசைன் விதியின் அடிப்படையில் ஃபார்முலா என்ன இருக்குது? R one square is equal to r square plus a square minus two RA cos theta. Right. இப்போ அடுத்து இதில் என்ன செய்ய போகிறோம்? ஆர் ஒன் ஸ்கொயர் ஆர் ஸ்கொயரை வெளியே எடுத்துடுறோம். இப்போ ஆர் ஸ்கொயரை வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே வந்து ஒன்றாயிரம் ப்ளஸ் இங்கே ஆர் ஸ்கொயர் இல்லை, அதனால் a square by r square போட்டுக்கிறோம். Plus two a cos theta by ஆர்னு போட்டுக்கிறோம். ரைட். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட சரிப்பா. இப்போ ஆர் ஸ்கொயரை வெளியே எடுத்திருக்கோம். சப்போஸ் இந்த ஆர் ஸ்கொயரை உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுங்களேன். கொண்டு போனீங்கன்னா ஆர் ஸ்கொயர் வந்துருமா? இந்த இடத்துல நீங்கள் ஆர் ஸ்கொயர் உள்ளே கொண்டு போனீங்கன்னா a square r square, r square r square cancel ஆயிரும், ஏ ஸ்கொயர் கிடச்சிரும். தென் அடுத்து வந்து இந்த இடத்துல மைனஸ்பா.
இந்த ஆர் ஸ்கொயரை உள்ளே கொண்டு போனீங்கன்னா 2 a r square cos தீட்டான்னு வரும். இந்த ஆருக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் பண்ணிங்கன்னா 2 ஆர் ஏ காஸ் தீட்டான்னு வந்துடும். ஸோ காமனாக வெளியே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தொலைவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆர் அதிகமாக ஏவோட தொலைவு வந்து குறைவு அப்படிங்கிறதுனால நம்ம ஏ ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர்ன்ற டேர்மையே டோட்டலாகவே புறக்கணிக்கிறோம். ரைட்டா? அப்போ இந்த டேர்மை டோட்டலாக புறக்கணிச்சிடறோம். அப்போ இதை டோட்டலாக புறக்கணிச்சிட்டோன்னா கேன்சல் பண்ணிடுறோம். அப்போ மீதி இருக்கிறது நம்மளுக்கு என்ன? R one square is equal to r square one minus 2 a cos theta by r இப்படி கிடைக்குமா? ரைட். இப்போ இந்த ஸ்கொயர் இருக்குது, நம்மளுக்கு தேவை ஆர் ஒன்னோட மதிப்பு தான் வேணும். ஆனால் இங்கே இருக்கிறது என்னது? ஆர் ஒன் ஸ்கொயரு. ஸ்கொயர் வேண்டாம். ஸ்கொயர் வேணான்னு அப்போ என்ன செய்யணும்? இந்த சைடு இருக்கக்கூடிய மதிப்புகளுக்கு ரூட் எடுக்கணும். இல்லை அப்படின்னா பவரில் மதிப்பை வந்து மாற்றி எழுதணும். அதாவது எப்படி எழுதலாம்னா, ஆர் ஒன் ஸ்கொயர் வேண்டாம், ஸோ ஸ்கொயர் எடுத்தாச்சு. இங்கேயும் ரூட் எடுக்கிறதுனால ஸ்கொயரை மட்டும் அப்படியே தூக்கிடுறோம். இப்போ இந்த இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்? ஸ்கொயருக்கு ஈக்குவலான மதிப்பு என்ன? ரூட் வேண்டாம், ரூட் எடுக்கலைன்னா ப்ராக்கெட்டில் அதுக்கு ஈக்குவலாக 1/2 போடுவோமா? ரைட். இப்போ ஆர் ஒன்னோட மதிப்பு கிடச்சிருக்கு, ஆர் ஒன் கிடச்சிருக்கு. ஆனால் இங்கே ஆர் ஒன் எப்படி இருக்குது? 1 by r one. நம்மளுக்கு கிடச்சது r one. 1 by r one வேணும்னா என்ன செய்வோம்? இதை அப்படியே தலைகீழியாக எழுதுவோம், இன்வெர்ஸ் பண்ணுவோம். பை எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இதை அப்படியே தலைகீழ திருப்பி போட்டிங்கன்னா என்ன வந்துடும்? 1 by r one is equal to ஆருக்கு வந்து தலைகீழி 1 பை ஆர். இப்போ அடுக்கு வந்து நம்ம பவரில் எழுதியிருக்கோமா? 1/2. இப்போ இதுக்கு இன்வெர்ஸ் எடுக்கணும்னா பவரில் வந்து மைனஸில் வரும். பவரில் என்ன நம்பர் இருக்கோ அந்த டிஜிட் வந்து நெகட்டிவ் ஆகும். அதுதான் இதோட அடுக்கோட தலைகீழி. அப்போ cos theta divided by r, இது வந்து என்னவாயிரும்? மைனஸ் ஆயிரும். அப்போ -1/2. இப்போ ஒன் பை ஆர் ஒன்னோட வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இங்கே வந்து எப்படி இருக்குது? பவரில் வேல்யூ இருக்குது. ஸோ இந்த ஸ்டெப்புக்கு மட்டும் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பைனாமியல் தேற்றம், அதாவது தமிழில் வந்து ஈருறுப்பு தேற்றத்தை வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ ஈருறுப்பு தேற்றத்தின்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, ஈருறுப்பு தேற்றத்தோட ஃபார்முலா. இந்த இடத்துல இதெல்லாம் வந்து நீங்கள் பரீட்சைக்கு எழுதி காமிக்கணும்னு இல்லை, இது உங்களோட புரிதலுக்காக உள்ளதுப்பா. இந்த ஸ்டெப்புக்கு மட்டும் உங்களுக்கு, அதாவது 1 minus 2 a cos theta by r the whole power minus 1/2, இதுக்கு மட்டும் பைனாமியல் தேற்றத்தோட ஃபார்முலா என்னென்னா 1 minus x the whole power minus n. இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா 1 ப்ளஸ் என்எக்ஸ் எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கும். ஃபேக்டோரியல் அதோட மதிப்பு வரும். அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். ஏன்னா பைனாமியல் தேற்றத்தின்படி உயர் அடுக்குகளை புறக்கணிச்சிடும், ஸ்கொயரில் வர்ற வேல்யூ வேணாம்.
இப்போ இங்கே இருக்கிற ஒன்று இங்கே இருக்கா? மைனஸ் இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக இந்த டேர்ம் இருக்குது. பவர் மைனஸ் என்னுக்கு பதிலாக மைனஸ் ஒன் பை டூ. அப்போ ஒன் ப்ளஸ் என்எக்ஸ் மாதிரியே இதை மாற்றுறோம். அப்போ எழுதுனா என்ன வரும்? ஒன் மைனஸ் டூ ஏக்கு ஒன் ப்ளஸ் என்ன, என்னங்கிற இடத்துல வந்து இங்கே என்ன இருக்குது? பவரில் உள்ள 1/2. மைனஸ் ஒன் பை டூ நீங்கள் எழுதிடக்கூடாது. ஏன்னா இங்கே மைனஸ் என்ன தான் நம்ம ப்ளஸில் நம்ம எழுதியிருக்கோம். அப்போ நீங்கள் வாட்டு மைனஸ் ஒன் பை டூன்னு போட்டால் தப்பு. பவரில் உள்ள என்னோட மதிப்பு என்ன? 1/2. அடுத்து எக்ஸு, எக்ஸோட மதிப்பு எது? இதுதான் எக்ஸு. மைனஸ் எக்ஸ்னு எழுதிடக்கூடாதுப்பா. எக்ஸோட மதிப்பு மட்டும் ப்ளஸில். அப்போ 2 a cos theta by r, ரைட்டா? இப்போ இதில் இருக்கிற டூ, இந்த டூ கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்ன இருக்கும்? One plus a cos theta by r, right? எதுக்கு பதிலாக மதிப்பு? இந்த மதிப்பை இப்போ நம்ம பைனாமியல் தேற்றத்துப்படி இப்படி கொண்டு வந்தாச்சு. அப்போ இதை எப்படி எழுதுகிறோம்? One by r one is equal to one by r, இந்த மதிப்பை மட்டும் மாற்றி பைனாமியல் தேற்றத்தின்படி கொண்டு வந்தது, one plus a cos theta by r, right? Okay, one by r ஒன்றை கண்டுபிடிச்சாச்சு. இதே மாதிரி ஆர் டூவோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஆர் டூ ஸ்கொயரோட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா அதே கொசைன் விதியின் படி இங்கனக்குள்ளே அந்த லைன் எழுதிருங்க. கொசைன் விதிப்படி, கொசைன் விதிப்படி அப்படின்னு போட்டிங்கன்னா இப்போ இங்கே என்ன வரும்னா, இந்த முக்கோண மாதிரியே நம்ம எடுக்க போகிறோம் இந்த சைடு உள்ளதுக்கு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஃபார்முலா இதே தான் வரும் நம்மளுக்கு. அப்போ r square plus a square minus 2 ra cos, இங்கே தீட்டா போட்டோமாப்பா? இந்த படத்தில் பாருங்கள், இந்த மதிப்பு தீட்டா. இப்போ நம்ம இந்த டைரெக்ஷனுக்கு தான் எடுக்கிறோம். அப்போ இங்கே ஆங்கிள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 180 மைனஸ் தீட்டா. அப்போ இதோட மதிப்பு நம்மளுக்கு வந்து இந்த தீட்டான்ற இடத்துல நம்ம என்ன போட போகிறோம்? 180 minus theta, right? இப்போ காஸ் 180 மைனஸ் தீட்டாவோட மதிப்பு ஆல்ரெடி நீங்கள் ஃபார்முலா ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. Cos 180 minus theta is equal to minus cos theta. இந்த வாய்ப்பாடை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க மதிப்பை. இப்போ இங்கே வந்து என்ன செய்யணும்? R two square is equal to r square plus a square. இந்த இடத்துல என்ன போட போகிறோம்? Cos 180 by minus தீட்டாக்கு பதிலாக மைனஸ் காஸ் தீட்டா. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இப்போ இங்கே ஒரு மைனஸ். இப்போ என்ன வரும்? ப்ளஸ். அப்போ plus 2 ra cos theta, ரைட்டா? அடுத்து வந்து என்ன செய்ய போகிறோம்? இங்கே என்ன ஸ்டெப்பு செஞ்சோமோ அதே தான். இங்கே ஆர் ஒன்றுங்கிறதுக்கு பதிலாக ஆர் டூ போட்டுக்கிறீங்க.
இதே மாதிரியே இந்த இடத்துல மைனஸ் மட்டும் நம்மளுக்கு இப்போ என்னவா மாறும்? ப்ளஸ்ஸாக மாறும். வேறு எதுவுமே மாறாதுப்பா. அடுத்து வந்து ஏ ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயரை புறக்கணிச்சிடுறோம். அந்த மைனஸ் மட்டும் ப்ளஸ்ஸாக வரும். பவரில் உள்ள வேல்யூலாம் அப்படியே கிடைக்கும். அப்போ இந்த ஆன்சர், இப்போ இந்த ஸ்டெப்பு நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? 1 by R one is equal to 1 by R, அடுத்து இந்த இடத்துல ஒன் ப்ளஸ்ஸாக கிடைக்குமா? 1 plus 2 a cos theta by r. இங்கே வந்து என்ன இருக்கும்? மைனஸ் ஒன் பை டூ. அடுத்து வந்து இப்போ இந்த இடத்துல ப்ளஸ் இருக்குது. இப்போ மைனஸ் இருந்துச்சு. இங்கே மைனஸில் ஃபார்முலா பார்த்தோமா, ஒன் ப்ளஸ் என்எக்ஸ்ன்னு? இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது. அதாவது எப்படி இருக்குது? 1 plus x the whole power minus n. இப்போ இங்கே என்ன வரணும்? மைனஸ் வரணும். ஒன் மைனஸ் என்எக்ஸ். புரியுதா? வேறு எதுவுமே மாறாது. அப்போ இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கிற மட்டும் மைனஸாக மாறும். இது எல்லாமே இதுக்கு எழுதுன மாதிரியே தான் வரும். குறியீடு மட்டும்தான் மாறும். அப்போ இந்த இடத்துல ஆர் டூப்பா. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வரும்? ஆன்சர் வந்து என்ன எழுத போகிறோம்? ஒன் பை ஆர் டூக்கு எழுத போகிறோம். 1 by R two is equal to என்ன இங்கே இருக்குன்னு பாருங்கள். 1 by R one minus என்ன சொன்னேன்? இதே இதுதான். குறியீடு மட்டும்தான் நம்மளுக்கு இந்த வாய்ப்பாடு படி மாறுது. அப்போ இங்கே ப்ளஸ் வந்து என்னவா மாறும்? மைனஸாக மாறும். அப்போ 1 minus a cos theta by r. இது உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ஓகே, இப்போ ஒன் பை ஆர் ஒன்றுக்கும் கிடச்சிருச்சு, ஒன் பை ஆர் டூக்கும் மதிப்பு கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இந்த ஃபார்முலா என்னது? We is equal to அப்படியே இந்த மதிப்பு அப்படியே எழுத போகிறோம். அப்போ V is equal to Q by 4 pi epsilon naught. இந்த 1 by R one, 1 by R two. 1 by R ஒன்னுக்கு பதிலாக இங்கே இருக்கிற ஒன் பை ஆர் ஒன்னோட மதிப்பு எழுத போகிறோம். ஒன் பை ஆர் ஒன்னோட மதிப்பு என்ன? ஒன் பை ஆர், அடுத்து என்ன இருக்குது? 1 plus a cos theta by r, right. அடுத்து வந்து ஃபார்முலாவில் என்ன இருக்குது? மைனஸ் குறி இங்கே இருக்கா? இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இங்கே மைனஸ் போட்டாச்சு. அடுத்து ஒன் பை ஆர் டூக்குரிய மதிப்பு எழுத போகிறோம். ஸோ அதுக்கூட மதிப்பு ஒன் பை ஆர், அடுத்து 1 minus a cos theta by r, right. இதை எழுதியாச்சு. இந்த இதை அப்படியே எழுதியாச்சு. பார்த்து எழுதியிருக்கோம். இப்போ மதிப்பை வந்து இதில் பொதுவாக ஒரு எல்லாத்தையும் சேர்த்து எழுதிடுறோம்னு வச்சுக்கோங்க. Q by 4 pi epsilon naught ஒன் பை ஆர் ரெண்டுலேயும் காமனாக இருக்குது, பொதுவாக வெளியே எடுத்துடுறேன். அப்போ மீதி உள்ளே இருக்கிறது என்னது? One plus A cos theta by R. இப்போ இங்கே இருக்கிற மைனஸை உள்ளே கொண்டு போய் பெருக்கலாமா? ஒன் பை ஆர் பொதுவாக வெளியே வந்துருச்சு. இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போனால் ப்ளஸ்ஸும் மைனஸ் ஆகும், மைனஸும் ப்ளஸ் ஆகும். அப்போ இந்த மைனஸ் ஒன்று உள்ளே கொண்டு வந்து மைனஸை பெருக்கணுன்னு இந்த ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்னாக மாறிடுது. அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுது. ப்ளஸ் ஏ காஸ் தீட்டாவாக மாறிடுது. ஹோல் பை ஆர், மொத்தத்துக்கே பொதுவாக ஆறு. ஏன்னா இங்கே இங்கே எல்லாம் சேர்த்து எழுதியாச்சு. இப்போ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆயிடுது. அப்போ மதிப்பு என்ன இருக்குது? V is equal to Q by four pi epsilon naught one by R. இங்கே ஏ காஸ் தீட்டா, இங்கே ஏ காஸ் தீட்டா. அப்போ என்ன வரும்? A cos theta plus A cos theta, two A cos theta by R, right? இப்போ இதில் பாருங்கள், ஆரை ஆரை பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? R into R, R square. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து எழுதிடலாமா? Q two A cos theta by four pi epsilon naught R square, right? இப்போ இந்த இடத்துல பாருங்கள், டூ ஏ கியூ, இதுக்கு பதிலாக நம்ம திருப்புத்திறன் பி போட்டுக்கலாமா? அப்போ V is equal to P வந்து இங்கே என்னது? டூ கியூஏ. மின் இருமுனையின் திருப்புத்திறன் மதிப்பை இங்கே ப்ளக்கின் பண்ணுறோம். அப்போ V is equal to P cos theta by four pi epsilon naught R square. இதுதான் இப்போ ஃபைனல் ஆன்சர். புரிஞ்சிச்சா? இப்போ இதில் வந்து ஸ்பெஷல் கேசஸ் மூணு நேர்வுகள் என்னென்னா, இப்போ காஸ் தீட்டா, காஸ் தீட்டாக்கு வந்து நம்ம படத்தில் வந்து இந்த இடத்துல இருக்குது. 180 மைனஸ் தீட்டா இந்த மாதிரி வேல்யூ கொடுத்துருக்கோமா? சப்போஸ் இந்த பாயிண்ட்டு 90 டிகிரி இந்த இடத்துல இப்படி வந்துச்சுன்னா பி வெக்டர் எந்த டைரெக்ஷனில் இருக்கும்? அடுத்து இந்த இடத்துல வந்துச்சுன்னா இதோட மின்னழுத்த மதிப்பு, இந்த சைடு போச்சுன்னா மின்னழுத்த மதிப்பு என்ன? அதாவது தீட்டாவோட மதிப்பு 180 டிகிரியாக இருந்துச்சுன்னா காஸ் 180 டிகிரியோட மதிப்பு என்ன? இதோட கேஸ் மதிப்பு காசோட 180 டிகிரினா மைனஸ் ஒன்று. அப்போ இந்த ஆன்சர் வந்து நெகட்டிவில் வரும். P divided by minus P divided by four pi epsilon naught R square. ரெண்டாவது வந்து தீட்டாவோட மதிப்பு 90 டிகிரியாக இருந்துச்சுன்னா காஸ் 90 டிகிரியோட வேல்யூ ஜீரோ. அப்போ இந்த மொத்த டேர்மும் இந்த இடத்துல ஜீரோ போட்டிங்கன்னா பி இன்ட்டு ஜீரோ ஜீரோ தானே? அப்போ இது மொத்தமும் ஜீரோ வரும். இதே இது தீட்டாவோட மதிப்பு 0 டிகிரியாக இருந்துச்சுன்னா காஸ் 0 டிகிரியோட மதிப்பு 1. அப்போ இங்கே வந்து காஸ் 1ன்னு போட்டுறோமா? அப்போ 1 இன்ட்டு பி பி ப்ளஸில் ஆன்சர் வரும். அப்போ V is equal to P by 4 pi epsilon naught R square அப்படின்னு வரும். புரியுதாப்பா? இது வந்து மூணு நேர்வுகள். எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஷினில் இந்த சைடு உள்ள விளக்கங்கள் தேவையில்லை. உங்களுக்கு புரிதலுக்காக இதை வச்சுக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் எழுதுனீங்கனாலே போதுமானது. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறந்துடும். நீங்கள் எந்த இடத்துலையாவது நீங்கள் தப்பு விட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பான முறையில் இந்த ஈக்குவேஷன் தப்பு விட்டுறாதீங்க. கொசைன் விதியோட ஃபார்முலா தப்பு விட்டுறாதீங்க. இது இது இதே மாதிரி R2 இருக்கக்கூடிய இடங்கள்லையும் ரொம்ப முக்கியம். ஃபைனல் ஆன்சருக்கு மட்டும் எப்படினாலும் ஒரு மார்க்கு கொடுத்துருவாங்கப்பா. ஃபைனல் ஆன்சரை தப்பு விட்டுறாதீங்க. வேறு இதில் வந்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு அப்படியே புக்கில் உள்ள ஸ்டெப்ஸ் தான் உங்களுக்கு இருக்கும். எந்த இடத்துல ஸ்டெப் புரியலையோ புரிஞ்சு பிடிங்க. இந்த இது மட்டும் லைட்டாக ஒரு விளக்கம் எழுதிக்கோங்க. இதுக்கு ஆஃப் மார்க் தான் எக்ஸாமில் வந்து கொடுப்பாங்கப்பா. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தேங்க்யூப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்கப்பா. Thank you.